உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் செல்வா பாண்டியர். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கிற பெல் பட்டனை ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம சமூக ரீதியாக போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த காணொலி எதற்காகண்டா, நாளை நடைபெற உள்ள தியாகி இம்மானுவேல் சேகரனுடைய அறுபத்தி எட்டாவது குருபூஜை விழாவை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் பேருந்து நிலையத்தில் அமைந்துள்ள முதல் இந்தியாவின் தற்கொலைப்படை தளபதி, இந்தியாவின் சுதந்திர போராட்ட மாவீரர் மாவீரன் சுந்தரலிங்கனார் திருவுருவச் சிலைக்கு மின் விளக்குகளால் அலங்கரித்துள்ளனர். இந்த அலங்காரம் மிகவும் சிறப்பாக உள்ளது. இந்த அலங்காரத்தை ஒருங்கிணைத்த முதுகுளத்தூர் வட்டார தேவேந்திர மக்களுக்கும் மற்றும் வட்டார சங்க தலைவர் அண்ணன் எஸ் எம் சேகர் அவர்களுக்கும் மற்றும் இதர நிர்வாகிகளுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாது இந்த மின்விளக்கை அலங்கரித்த முத்து ரேடியோஸ் கர்மல் அண்ணன் அவர்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
செல்லூரில் பிறந்த மகன், செல்வ சீமானாய் வாழ்ந்த மகன், தேசமெல்லாம் புகழிருக்கு மாவீரன் இம்மானுவேல் சேகரவன். செல்லூரில் பிறந்த மகன். சாதி மத கொடுமைகளை சரிவுடனே வேறறுக்க சடுதியிலே வந்தவராம் சன்மார்க்கம் கண்டவராம் சத்தியத்தின் சோதனையில் வெற்றிதனை கண்டவராம் சத்தியத்தின் சோதனையில் வெற்றிதனை கண்டவராம். வேதநாயகம் பெற்ற பிள்ளை, இங்கு வீரமுடன் வாழ்ந்த பிள்ளை. வேதநாயகம் பெற்ற பிள்ளை, எங்கே வீரமுடன் வாழ்ந்த பிள்ளை. வேதநாயகம் பெற்ற பிள்ளை, இங்கு வீரமுடன் வாழ்ந்த பிள்ளை. சீரோடும் சிறப்போடும் இங்கே செல்வமாக வாழ்ந்த பிள்ளை. இங்கே சீரோடும் சிறப்போடும் இங்கே செல்லமாக வாழ்ந்த பிள்ளை.
மள்ளர் கூலம் கண்டாயே மதிப்புடனே வாழ்ந்தாயே. இந்திரகுலம் கெட்டெடுத்த இமானுவே சேகரனாம் பூமியிலே பிறப்பெடுத்தான். இங்கே புத்திரனாய் வாழ்ந்து வர ஏனாதி பெற்ற பிள்ளை அழகான வாழ்ந்த பிள்ளை
இதனாக பெற்ற பிள்ளை எங்கள் வித்தையுடன் வாழ்ந்த பிள்ளை.
பட்டாள வீரசிங்கம் எங்கள் பைந்த வீடு காவலனாம். நம்ம பட்டாள வீரசிங்கம் எங்கள் பைந்த வீடு காவலனாம். செல்லூரில் பிறந்த மகள் செல்வ சீமானாய் வாழ்ந்த மகன். செல்லூரில் பிறந்த மகள் செல்வ சீமானாய் வாழ்ந்த மகன். ஈட்டினிலே புகழிருக்கும் எங்கள் மன்னவராம் இம்மானுவேல். செல்லூரில் பிறந்த மகள்.
துடி துடிக்குது இம்மானுவேல் பேர சொன்னா புல்லரிக்குது. ரத்தம் துடி துடிக்குது இம்மானுவேல் பேர சொன்னா புல்லரிக்குது. ரத்த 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 துடி துடிக்குது இம்மானுவேல் பேர சொன்னா புல்லரிக்குது. ரத்தம் துடி துடிக்குது இம்மானுவேல் பேர சொன்னா புல்லரிக்குது.
யாருக்குமே அஞ்சாதவர் எவனுக்குமே அஞ்சாதவர்,
யாருக்குமே அஞ்சாதவர் எவனுக்குமே அஞ்சாதவர். எதுக்கும் தலை குனிய மாட்டார் எதிரிகளை வேறு. எதற்கும் தலை குனிய மாட்டார் எதிரிகளை வேறு.
ரத்த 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 துடி துடிக்குது இம்மானுவேல் பேர சொன்னா புல்லரிக்குது.
ரத்தம் துடி துடிக்குது இம்மானுவேல் பேர சொன்னா புல்லரிக்குது.
செந்தூரத்தில் பொட்டு வச்சு சிவப்பு பச்சை வேட்டி கட்டி,
செந்தூரத்தில் பொட்டு வச்சு சிவப்பு பச்சை வேட்டி கட்டி,
செந்தூரத்தில் பொட்டு வச்சு சிவப்பு பச்சை வேட்டி கட்டி,
செந்தூரத்தில் பொட்டு.